பட்டியல் சாதியினர், ஷெட்யூல் காஸ்ட், அந்த பட்டியல்ல இந்த சமூகத்தை சேர்த்துட்டாங்க. அப்ப இருந்தே இந்த மக்கள் எங்களை இந்த பட்டியல்ல வைக்காதீங்க அப்படின்னு அந்த சலுகையினால ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஏன் சலுகைகள் வரும்ல, எதனால
இந்த அறுபது எழுபது வருஷமா இந்த சலுகைகள்லாம் நடைமுறையில இருந்தது. இதனால எங்க சமூக மக்கள் ஒன்றும் பெரிய முன்னேற்றம் அடையல. தரவுகளோட கொடுக்குறாங்க. புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள், நம்முடைய அன்பு சகோதரர் ஐயா திரு ஜான் பாண்டியன் அவர்கள், அப்போ நம்ம பசுபதி பாண்டியன் ஐயா அவர்கள், இப்படி இந்த தேவேந்திர சமூகத்தை சார்ந்த அனைத்து தலைவர்களுமே இந்த நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை இப்ப எப்படி இருக்கு, ஜாதி சங்க மாநாடு போடுவாங்க, எங்களை எஸ்சி பட்டியலில் சேர்த்துங்கம்பாங்க. ஆனா எஸ்சி பட்டியலிருந்து எங்களை வெளியேத்துங்கன்னு ஒரு போராடக்கூடிய ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. மோடி அவர்கள் இங்கே பிரச்சாரத்திற்கு வந்த பொழுது, நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன், நாங்க வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம், அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறோம்னு சொன்னாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு தமிழக அரசிலிருந்து பரிந்துரை வர வேண்டும். இப்ப அங்க நிக்குது.
Tamilthiru media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார் hindu makkal katchi தலைவர் தமிழ் திரு Arjun sampath அவர்கள். வணக்கம் சார்.
தமிழ் திரு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
தேவேந்திர குல வேளாளர் அந்த பட்டியல் இன சமூகத்தினுடைய பட்டியலை இவங்களை சேர்த்திருக்காங்க. அதுல இருந்து நீங்க வெளியேற்றம் செய்யணும் அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்துனீங்க. அது விரிவா அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தேவேந்திர சமூக மக்கள் ஒரு சுயமரியாதை உணர்வு மிக்கவர்கள். இந்த தேவேந்திர சமூகம் தமிழகம் முழுக்க அடர்த்தியாக வாழுகின்ற ஒரு சமூகம். தேசபக்தியும் தெய்வ பக்தியும் கொண்ட ஒரு சமூகம். இந்த சமூகத்துக்கு தமிழகத்தில் இருக்கிற எல்லா திருக்கோயில்களிலும் மரியாதை உண்டு. இந்த சமூகம் அப்போ பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இந்த இடஒதுக்கீடு, பட்டியல் சாதியினர், ஷெட்யூல் காஸ்ட், அந்த பட்டியலில் இந்த சமூகத்தை சேர்த்துட்டாங்க. அப்ப இருந்தே இந்த மக்கள் எங்களை இந்த பட்டியலில் வைக்காதீங்க அப்படின்னு அந்த சலுகையினால ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ஏன் சலுகைகள் வரும்ல, எதனால
இந்த அறுபது எழுபது வருஷமா இந்த சலுகைகள்லாம் நடைமுறையில இருந்தது. இதனால எங்க சமூக மக்கள் ஒன்றும் பெரிய முன்னேற்றம் அடையல. தரவுகளோட கொடுக்குறாங்க, தரவுகளோட கொடுக்குறாங்க. இந்த ஜாதி ரீதியான இடஒதுக்கீடு பட்டியல் இருக்கு இல்லைங்களா, இந்த இடஒதுக்கீட்டு கொள்கை உண்மையான சமூக நீதியை கொண்டு வரவில்லை, எங்களை அந்த பட்டியலிருந்து வெளியேற்றுங்க அப்படிங்கிற கோரிக்கை தேவேந்திர சமூக மக்களால கடந்த பல ஆண்டுகளாக முன்னிறுத்தப்படுது. புரியுதுங்களா? அவங்க வந்து அந்த புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள், நம்முடைய அன்பு சகோதரர் ஐயா திரு ஜான் பாண்டியன் அவர்கள், அப்போ நம்ம பசுபதி பாண்டியன் ஐயா அவர்கள், இப்படி இந்த தேவேந்திர சமூகத்தை சார்ந்த அனைத்து தலைவர்களுமே இதை வந்து ஒரு பெரிய முன்னெடுப்பா செஞ்சாங்க. திமுக காரங்களும் இன்னும் பல சக்திகளும் அவங்க கிட்ட போய் நீங்க வந்து இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற அந்த எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற வேண்டாம், நீங்க எஸ்சி பட்டியலே இருங்க, கொள்கை அளவில் அவங்க ஒத்துக்கல. ஆனா பாரதிய ஜனதா கட்சி எல்லாரும் எங்களை எஸ்சி பட்டியலில் சேருங்கன்னு கோரிக்கை வைக்கிற இந்த இந்த நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை இப்ப எப்படி இருக்கு?
அதை தான் கேட்க வந்த நான் கூட.
ஜாதி சங்க மாநாடு போடுவாங்க, எங்களை எஸ்சி பட்டியலில் சேர்த்துங்கம்பாங்க. ஆனா எஸ்சி பட்டியலிருந்து எங்களை வெளியேற்றுங்கன்னு ஒரு போராடக்கூடிய ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருக்கிறது. இதுக்கு நான் கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த இன்னும் தீர்வு கிடைச்சது.
இன்னும் தீர்வு கிடைக்கல.
எப்படின்னா, கொள்கை அளவுல பாரதிய ஜனதா கட்சி இதை ஒத்துக்கொண்டது. நம்முடைய தேவேந்திரகுல சமூக தலைவர்கள் தேவேந்திரகுல சமூக தலைவர்கள் அனைவருமே சென்று அமித்ஷா அவர்களை சந்தித்தார்கள், பிரதமர் மோடி அவர்களை சந்தித்தார்கள்.
இதை எந்த அரசு செய்யணும்?
அவங்க ஒரு நாளைக்கு இவங்களோடையே சேர்ந்து கலந்துரையாடினார்கள். அதன் பிறகு மோடி அவர்கள் இங்கே பிரச்சாரத்திற்கு வந்த பொழுது, நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன், நாங்கள் வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறோம், அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறோம்னு சொன்னாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு தமிழக அரசிலிருந்து பரிந்துரை வர வேண்டும். இப்போ அங்கே நிற்கிது. ஆகவே இப்போ இந்த தேர்தல் காலம்ங்கிறதுனால தேவேந்திரகுல அமைப்புகள், தமிழர் எழுச்சி களம்,
இப்ப இந்த கோரிக்கையை நீங்க மாநில அரசு கிட்ட தான் வைக்கிறீங்க. இப்ப ஆக்சுவலி மறுபடியும் ரெண்டு பேர்கிட்டையும் வைக்கிறீங்க.
மாநில அரசு மத்திய அரசு ரெண்டுக்குமே நம்ம வைக்கிறோம், ரெண்டுக்குமே வைக்கிறோம். என்னங்க இதுல கொள்கை ரீதியா ஒத்துக்கிட்டது பிஜேபி, அவங்க அதை வந்து ஒத்துக்கிறாங்க.
ம்.
ஆனா இன்னும் கொள்கை ரீதியா திராவிட கட்சிகள் ஒத்துக்கல,
கொள்கை ரீதியா ஒத்துக்காம செயல்படுத்துறதுக்கும் பரிந்துரைக்க மாட்டாங்கன்றீங்க.
பரிந்துரை பண்ணாம இருக்கிறாங்க. அந்த அந்த நடவடிக்கையை வேகப்படுத்தணும். நீங்க தேவேந்திர குல மக்கள், அந்த மக்கள் வந்து ஒட்டுமொத்தமா வைக்கிற ஒரே கோரிக்கை பட்டியல் வெளியேற்றம். இந்த கோரிக்கைக்கு hindu makkal katchi எப்பொழுதுமே ஆதரவு, துணை நிற்போம், தொடர்ந்து அவர்களோடு களத்திலே இருப்போம். தங்களை இந்திரனோடு அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய இந்த சமூகம், இந்த சமூகம் அந்த சாதி பட்டியல் எஸ்சி பட்டியலிலே இருந்து வெளியேற வேண்டும் என்று துடிக்கின்ற இந்த சமூகம், இந்த சமூகத்திற்கு hindu makkal katchi முழுமையான ஆதரவை கொடுக்கும். தொடர்ந்து அவர்களோடு தோல்வி.
மிக பொறுமையாகவும் அருமையாகவும் விளக்கமளித்தமைக்கு நன்றி.
நன்றி,
வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.